ஹே காய்ஸ், இன்னியோட லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்துடலாமா? லஞ்சுக்கு இன்றைக்கி ஒயிட் ரைஸ் வித் தக்காளி ரசம், தொட்டுக்கா சௌ சௌ சிறுபருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சௌ சௌ கூட்டு, சொரக்காய் கூட்டு, இந்த மாதிரி சிறுபருப்பு போட்டு வைக்கிற எந்த கூட்டாக இருந்தாலும் குக்கரில் வேக வைக்காமல் கடாயில் காய் கூடவே சேர்த்து அந்த பருப்பை வேக வச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு ஆம்லெட் வச்சுருக்கேன். இன்னியோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி வித் ஒயிட் குருமா. என்னோட இட்லி மாவு ரெசிபி வந்து ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுறேன். நான் இட்லி அரிசி கடையிலலாம் வாங்க மாட்டேன், ரேஷன் அரிசியில் தான் அரைப்பேன். ஆனாலுமே சூப்பராக இட்லி தோசை ரெண்டுமும் ஒரே மாவில் வரும். சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். கேரட் பீன்ஸ்லாம் போட்டு வச்ச ஒயிட் குருமா. கூடவே இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக என்ன பேக் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோம் பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியாதவங்க லாஸ்ட்டு ஷார்ட் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் எங்கேஜாக இருக்கிறனால தான் யூடியூப்பில் வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல. ஆனால் லாஸ்ட்டு 2 மந்த்தாகவே ஆர்டர்ஸ் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், ஒன் பை ஒன்னாக வரும், செக் பண்ணி பாருங்கள். ஆர்டர்ஸ்க்காக பண்ணியிருந்த ஒரு சில ப்ராடக்ட்ஸ் என்கிட்ட எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. அதை சாம்பிள்ஸை ஹஸ்பண்டோட கொலீக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலான்னு நினச்சேன். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் பேக் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஸ்லைஸ் பிளெயின் கேக் வச்சுருக்கேன், 2 வெனிலா கப் கேக், ஒரு பனானா மஃபின், ப்ரௌனி 3 பீஸ் வச்சுருக்கேன். நீங்கள் நம்மளோட ப்ராடக்ட் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.